ரீசெண்ட் டைம்ஸில் என்னோடய ஸ்டோரியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் இப்போ கொஞ்சம் சிக்காக இருக்கேன், சிக்காக இருந்தேன், இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு. எனக்கு இது எப்போ ரெக்கவர் ஆகும் அப்படின்ட்டுலாம் எனக்கு தெரியல. என்னால் யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல பெருசாக. What I'm going through அப்படின்றது எனக்கு ஷேர் பண்ணணும், ஒரு ஒரு சோஷியல் ஃபேஸில் வந்து ஷேர் பண்ணுறது எவ்வளோ கரெக்டு தப்பு அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம எவ்வளோ கேட்குறோம், எனக்கு வந்து அது வேணும் இது வேணும் என்னென்னமோ வேணும் வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். பட் ஆனால் உங்களுக்கு at end of the day ஒரு நல்ல லைஃப் வேணும், நல்ல ஹெல்த் வேணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களால் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இந்த ஒரு ஃபைவ் டேஸ் காமிச்சிருக்கு. ஸோ thank you.
Recent டைம்ஸில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ சிக்காக இருந்தேன் அப்படின்றது. எனக்கு எப்போ ரெக்கவர் ஆகும்னு தெரியல. என்னால் யாருக்கும் ரெஸ்பான்ஸும் பண்ண முடியல. எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத நான் ஷேர் பண்ணியே ஆகணும். சோசியல் மீடியாவில் வந்து இதை ஷேர் பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. நம்ம எவ்வளவோ கேட்குறோம், நமக்கு வாழ்க்கையில் வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்குறோம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நமக்கு நல்ல லைஃப் வேணும், நல்ல ஹெல்த் வேணும். அப்போ தான் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். இதை வந்து எனக்கு இந்த அஞ்சு நாள் காமிச்சிருச்சுன்னு சொல்லி Insta பிரபலம் சாய் ரித்து அழுது கொண்டே வீடியோ வெளியிட்டது இணையத்தில் வைரலாகி வருகிறது.